L four L five கைகால் செயலிழப்பு, அதை சரி செய்யும் எளிமையான ஒரு காணொளி. புதி புலிப்பாணி சேனலை பின்தொடரும் அனைவரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த தம்பிக்கு நெஞ்சு வலி இருந்தது, இப்போ நெஞ்சு வலியே கிடையாது. தம்பி ஒன்றரை வருஷமாக நடக்காமல் இருந்தது. சரியான நோய்வாய்ப்பட்டு தம்பி தற்கொலைக்கு போன ஒரு புள்ள இது. ஆனால் இன்று இந்த அளவுக்கு நம்ம வருவோம், இந்த அளவுக்கு நடப்போங்கிற மாதிரி இந்த புள்ள எதிர்பார்க்கல. பெரிய ஆனந்த கண்ணீர் விடுது இந்த குழந்தை. இது நல்லபடியாக விரைவில் ஓரிரு நாட்குள்ள உடம்பு சரியாகி தன் வீட்டுக்கு போய் தன்னுடைய வேலைகளை பார்த்து தாய் தந்தைகளை கவனித்து பணம் பொருளை ஈட்டி தன் கல்யாணம் பண்ணி நல்லபடியாக சுபிட்சமாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்னும் ஒரு நாளில் சரியாயிடுவார் தம்பி. நல்ல ஒரு டெவலப்மெண்ட். இப்போ கிட்டத்தட்ட வண்டி ஓட்டுற அளவுக்கு ஆயிட்டார். டூ வீலர் வண்டியெல்லாம் ஓட்டி ஒன்றரை வருஷம் ஆச்சு அவர். சிகிச்சை முடிஞ்சு தம்பி பேசுவார். இவருக்கு இந்த ஹார்ட் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கும். நார்மலாக்கி சரியாயிடுச்சு. ஒரு நாள் ஜன்னியே வச்சிடுச்சு பிள்ளைக்கு. உடம்பு பூரா ஐஸ் ஆயிடுச்சு. அதையும் இந்த வர்மத்தின் மூலியமாக ஐந்தே நிமிடத்தில் அதை சரி செய்து அப்போதான் தம்பிக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையே ஏற்பட்டது. நம்ம இருக்க மாட்டோம், பிழைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளார அந்த பிள்ளைக்கு ஓடிட்டு இருந்தது. அதெல்லாம் விட்டு நம்ம சரியாயிடுவோம், திரும்ப நம்ம பணியை தொடங்குவோம் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு தைரியம் ஒரு இரண்டு மூணு நாட்களாக தான் தம்பி மனதில் உருவாயிட்டு இருக்கு.
அப்புறம் அந்த கை கால் என்கிட்ட அவருக்கு மூளையில் ரத்த கசிவு இருந்து அதெல்லாம் கொஞ்சம் கூடுமான அளவுக்கு அதை சரி செய்திருக்கும். இந்த கலை என்னோடு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த காணொலியை உங்களுக்கு இந்த காலை நேரத்தில் நேரடி ஒளிபரப்பாக உங்களுக்கு நான் ஒளிபரப்பிட்டு இருக்கிறேன். தைலம் கட்டியாக இருக்கா? முதல்ல தனியாக இருந்ததில்ல, இன்னும் உறைஞ்சிரும்.
ம்.
இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ கூலிங் இருக்குதோ அது உறைஞ்சிரும். இதில் மெழுகு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
சாதாரண வெறும் நிம்ப நெய்யும் மருந்துகள் தான். இதுதானே
ம்.
கிட்டத்தட்ட வந்துருச்சு. அந்த கால் அளவு வந்துருச்சு. சீப்பான கால், சீப்பு போயிருந்தது கால்.
ம். அப்பாடி ஐயா.
அவ்வளோதான், பயப்படாதப்பா.
ஆ. தூக்கம் போடுது வருது.
தெளிவாக இருக்கா?
ம், தெளிவா இருக்கு, நல்லா தெரியுது.
இந்த மூட்டில் பசைகளே இல்லை.
ம்.
இப்போதான் வந்து பசைகளை இந்த ஒரு வாரமாக இந்த பசையை உருவாகிருக்கு. கொஞ்சம் அதுக்கு முன்னாடி மடுக்கு மடுக்குன்னு தான் சத்தம் கேட்கும். இப்போ அந்த மடுக்கு மடுக்கு சத்தம் கேட்கறது இல்லை.
இதுக்கு எலும்பு நரம்பு இதெல்லாம் சரியாக சரியாக ரத்த ச சர்க்குலேஷன் சரியாக இருக்கிறதுக்கு தம்பிக்கு உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற முறையில் தம்பி டெய்லி கீரை சாப்பிட்டுட்டு இருக்கிறார். இந்த எலும்புகள்லாம் நரம்புகள்லாம் சரி செய்யக்கூடிய, நரம்பு மண்டைகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான பிரண்டை, பிரண்டை துவையல், பிரண்டை சூரணம் இப்படி தான் சாப்பிட்டு கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்குது. நரம்புகள்லாம் இருந்து பாரு எப்படி கொண்டுட்டு வரணும் கொண்டு அதோட அந்த குழந்தைக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டு விட்டது இந்த நோயினால். இந்த குழந்தைய திருமணம் செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டுட்டு வரணும். ஒரே டைமில் எதையும் செய்ய முடியாது. அதையும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறோம். யாருக்குமே அவரவர் செய்கிற தர்மங்களும் தானங்களும் அவரவர்களை காக்கும். இவர் நிறைய தர்மங்கள் தானங்கள் நிறைய பண்ணியிருக்காரு அந்த பிள்ளை. தம்பிக்கு வயசு இருபத்தி ஏழு தான் ஆகுது.
ம், கோயிலே கட்டி கொடுத்துருக்கேன் ஐயா.
நிறைய புள்ள ஊர் மக்களுக்கு கோயிலே கட்டி கொடுத்துருக்கிறார் மக்களுக்காக. இவர் சொந்த செலவில் சொந்த பணத்திலேயும் பொருள்படுத்தாமல் நல்ல ஒரு அற்புதமான ஒரு புள்ள. இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி நோய் வந்ததுனால செஞ்ச தர்மங்களும் தானங்களும் இந்த பிள்ளையை காப்பாற்றிட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய புலிப்பாணியினுடைய ஒரு மருத்துவ சாலைக்கு வரவில்லை என்றால் இவர் தற்கொ தற்கொலைக்கு ஆளாகியிருப்பார். அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருந்த ஒரு ஒரு புள்ள இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு தெளிவாக அமைதியாக படுத்திருக்குன்னா பாருங்கள். முதல் நாள் எப்படி, மறுநாள் எப்படி. உங்களுக்கு காணொலியில் அப்பப்போ நான் எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். இவர் லைஃபே இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினச்சவர் இவர். இதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையே இல்லை. இங்கே வரும்பொழுது ரெண்டு இட்லி மேலே இவரால் சாப்பிட முடியாது.
பசியே எடுக்காது, மலச்சிக்கல். பேர்பட்டவருக்கு இன்னைக்கு ஒரு பத்து பன்னெண்டு இட்லி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்னா நம்முடைய மருத்துவ முறைகளும் வர்ம முறைகளும் மருத்துவ உணவுகளும் எல்லாம் சைவ உணவுகள் தான் பிள்ளைக்கு, வேறு எந்த உணவுமே இல்லை கொடுத்துட்ருக்கோம். சைவ உணவு சாப்பிட்டால் சீக்கிரமாக நல்ல ஒரு குணம் அடைந்து விடுவார்கள். தம்பிக்கு சொந்த ஊர் புவனகிரி தாலுக்கா பரங்கிப்பேட்டை அருகாமையில் தீர்த்தாம்பாளையம், தீர்த்தாம்பாளையம் என்று சொல்லக்கூடிய Cuddalore to Chidambaram bypass road ஓரமாக அமைந்துள்ள ஒரு பெரிய ஒரு பெரிய வெள்ளி கிராமம். இந்த பிள்ளைய ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சின்னா அந்த பிள்ளைய விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிள்ளை. எந்த பொருளையுமே ஒரு வாழை மரம் இருக்குன்னா அப்படியே அனாமத்தாக தன்னாலேயே அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு பெரிய மரத்தை ஒரு நூறு கிலோ மரத்தை சர்வசாதாரணமாக தூக்கிட்டு போவாப்புல. அந்த மாதிரி ஒரு புள்ள இன்னைக்கு இப்படி இந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு நொந்து நூலாகி இப்போ தான் வந்திருக்கிறார். வந்து இப்போ நல்லா தெளிவாயிட்டார். நம்ம சீக்கிரம் குணம் அடைஞ்சிடுவோம், இன்னும் ஓரிரு நாட்குள்ளார நம்ம வீடு திரும்பிடுவோம் அப்படின்னு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கார். இவர் உதவி செய்தவர்கள்லாம் இவர் பார்த்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. இவருடைய நிலை அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. வஞ்சகர்கள், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், இருக்கும் இடமெல்லாம் சிரிப்பவன் கோமாளி. மாதிரி நம்மளை ஓட விட்டு வஞ்சகன், வஞ்சகர்கள்லாம் வீடு சாப்பிட்டுட்டு சிரித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் உள்ள தெளிவாகி அனைவருக்கும் ஒரு சேவை செய்யணும் பழைய மாதிரி. அயோக்கியர்களுக்கெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. சொல்லுவாங்க, வள்ளியம் தன்னை கண்டு பெரும் மறந்தனில் ஏறும் வேடன் கொள்ளிய பசியை தீர்த்த குரங்கை கொன்றான். நல்லவர்களும் கொண்டு செய்தால் நலமது மிக்கதாகும், புல்லருக்கு கடமையை செய்தால் உயிர்தனை போக்குவான் இருக்காங்க சித்தர்கள். அது மாதிரி நல்லவர்களாக பார்த்து செஞ்சீங்கன்னா உனக்கு தர்மங்கள் உனக்கு இன்னும் இன்னும் நல்ல தலை காக்கும். அப்போ பணத்தையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறார். இன்று அவருக்கு வைத்திய செலவுக்கு கூட அவருக்கு யாருமே சத்த கேட்டால் உதவி பண்ணுறதில்லை.
இவர் கொடுத்தவங்களாம் கூட திரும்பி பார்க்கறதில்ல. நான் இருக்கும்போது உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புள்ள அதெல்லாம் இல்லை, புள்ள நல்லபடியாக நல்லா தேறிட்டார். விரைவில் இவர் வீடு திரும்பி இவருடைய திரும்பவும் வெளிநாட்டினுடைய ஒரு பயணத்தை தம்பி தொடங்குவார். அதான் அவருடைய லட்சியம், எங்களுடைய லட்சியம் அதுதான். அடுத்தவருக்காகவே இது தன்னுடைய உடம்பை சரீரத்தை அர்ப்பணித்தவர். தனக்கு வேண்டும் என்று ஒரு ரூபாய் சம்பாதிக்காமல், தனக்கு வேண்டும் என்று எந்த பொருளையும் வைத்திருக்காமல் பிறருக்கே கொடுத்து அழகு பார்த்தவர் இந்த புள்ள. அதனால் இறைவன் செய்த தர்மம் தானங்களும் இவரை காப்பாற்றிட்டு இருக்கு. இருந்தாலும் தீதும் நன்றும் பிறதர வரா, அவர் செய்த புண்ணியம் அவர்களோட, அவர் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களோட. தர்மம் செய்தவர்கள் தாழ்ந்து விட மாட்டார்கள், இருக்க இருக்க உயர்ந்துதான் போவார்கள். பார்த்து இன்னுமே தம்பிக்கு நல்ல ஒரு பாடம் கிடைத்து விட்டது. நம்ம நல்லவர்களுக்காக செய்வார். ஒரு தூக்கணாங்குருவி கதவை வானரும் மழை தள்ளி நினைய தூக்கணாம் தான் நெறி சொல்ல தாண்டியே பித்திடுமாம் கல்வியும் ஞானமும் நவீன நூல்களும் ஏனருக்கு உரைத்திட நின்றதே ஆகுமே. அப்படின்னா ஒரு தூக்கணாங்குருவி பனைமரத்தில் கூடு கட்டிட்டு இருக்குது, நல்ல மழை பெய்யுது, காத்தடிக்குது. அப்போ அந்த மழையில் அந்த குரங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த குரங்கை பார்த்து அந்த தூக்கணாங்குருவி கேட்குது, அண்ணே ரொம்ப நல்லா இருக்கிற, இறைவன் உனக்கு கை காலையெல்லாம் உனக்கு அமைச்சிருக்கான், எங்களுக்கு கையில்லாமல் எங்கள் மூக்கு அழகாலேயே நாங்கள் இவ்வளோ பெரிய நினையாமல் கூடு கட்டி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அண்ணே, நீ ஏன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி வாழக்கூடாதுன்னு அது அதுக்கு புத்தி நெறிகளை சொல்ல கோபம் வந்து நீயா எனக்கு புத்தி சொல்கிறாய் என்று அந்த குர அந்த குருவி கூட்ட அந்த குரங்கு பிச்சு எரிஞ்சுதான். அதே போல் நல்லவர்களுக்கு எது செய்யாது நல்லவர்களாக பார்த்து செய், தீயவர்களுக்கெல்லாம் அவங்ககிட்ட இணங்காத. என்ன அதனால் எதுனா உன்னோட வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பு. நீ இது வரைக்கும் படித்திருப்பாய், யார் யார் எப்படி என்ன என்று என்ன உனக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சி போச்சு பிள்ளைக்கு. இருந்தாலும் பாருங்க, நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாருங்க, தெளிவாக பாருங்க, கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்க தம்பி, நல்ல ஒரு முன்னேற்றம்.
எவ்வளோ லட்சக்கணக்கான பணத்தை செலவு பண்ணிட்டு ஆறாம் தேதி வந்தார். இன்னைக்கு தேதி பதினேழு தேதி ஆயிடுச்சு. பதினேழு தானப்பா?
பதினேழு.
நல்ல ஒரு அற்புதமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கிறார். நம்ம வீட்டில் நம்ம வீட்டு பிள்ளையாகவே இதை பாவிச்சு இதை மருத்துவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நான் வருகின்றவர்கள் அனைவர்களும் பக்கத்தில் ரூம் வாடகை எடுக்க சொல்லி அங்கே தான் செய்வேன். இருந்தாலும் இந்த பிள்ளை நிலையை பார்த்த உடனே மனசு இலகி சரி வேண்டாம். அவருடைய தாயார் வந்து விடுகின்ற கண்ணீராகப்பட்டது மனதை ரொம்ப ஒரு அனுதாப நிலைக்கு, வேணாம்பா, இங்கே உனக்கு எல்லாமே உணவு உணவு இருக்கிறது இடம், உனக்கு என்னென்ன தேவையோ சொந்த வீடு மாதிரி இங்கேயே இவர் அட்மிஷன் போட்டு இரண்டு நேரமும் இவருக்கு சிகிச்சை அளித்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு சிறப்பான சிகிச்சை. கிழி ஒத்தடம், மூலிகை ஒத்தடம், மூலிகை பற்று. இவருக்கு உணவு காலையில் கஞ்சி, மத்தியானம் ஏதாவது ஒரு பிடி சோறு, சைவ சாப்பாடு, இரவிலே ஏதோ ஒரு டிஃபன், ஏதோ ஒரு எளிமையான ஒரு இட்லி, அவ்வளோதான். இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார், நல்ல பசி, நல்லா தூங்குறாரு. அதுக்கு கூட தூக்கமே வராது இவருக்கு. ராத்திரிலாம் கத்திக்கிட்டு தான் இருப்பார், அழுதுகிட்டு தான் இருப்பார். தூக்கம் இல்லாமலே கண் வச்சுட்டு தூக்கமே வராது. இப்போ நிம்மதியாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரமாக தூங்கிட்டு இருக்கிற? குறைஞ்சது எத்தனை மணி நேரம் தூங்கிட்டு இருக்கிற? நல்லா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கு.
காலையில், மத்தியம், மத்தியானம், நைட்டு.
காலை காலையில் தூங்குறார், மதியானமும் தூங்குறார், சாப்பாட்டு நேரத்துக்கு எது சாப்பிட்றார், பின்னா இருப்பார். கிட்டத்தட்ட எப்படி கேட்டு போனாலும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் தூங்குறார் இவர். ஆறு மணி நேரம் தான் முழிச்சிட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு உடல் நிலைகள் நல்ல ஒரு சந்தோஷமாகவும் அந்த வலிகள் இல்லாமலும் ரொம்ப நல்லா நல்ல உறக்கத்தில் இருக்கிறார். இந்த போல் சீக்கிரமாக விரைவிலே இன்னும் ஒரு நாளில் தம்பி நோயெல்லாம் தீர்ந்து வீடு திரும்ப வேண்டும்.
அப்படியே புரண்டு படுப்பா, புரண்டு படு. அந்தாண்ட தள்ளிடாத.
ம், தலை தலை.
ஆ சரி, தள்ளியே புரண்டு படு.